அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்து ஒன்று ஆர்டர் போட்டிருக்கோம். ஜெனோ என்ஜாய் லைஃப்னு சொல்லிட்டு ப்ரொஃபஷனல் மீட் கிரைண்டர். சரியா? அந்த மாதிரி கறியை போட்டு நம்ம கடைகளில் தான் பார்த்துருப்போம் இந்த இது மிஷினு. இப்படி இந்த ஃபுல்லாக கறி, ஏன்னா எலும்பு போடக்கூடாது. எலும்பு போடாமல் நல்லா கறியை மட்டும் எடுத்து போட்டோன்னு வைங்களேன், ஒரு நிமிஷம் அரைச்சி நம்மளுக்கு கொடுத்துரும். நம்ம கட்லெட்டு அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி தயார் பண்ணிக்கலாம். ஹபாபு எல்லாமே தயார் பண்ணிக்கலாம்.
ஹபாபு
வாரண்டி பார்த்தீங்கன்னா 2 இயர் வாரண்டி, 2 இயர் வாரண்டி இந்த இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் இருக்குது. 2 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அது போக இது பிளேட்டு உண்டு. அதுக்கு இந்த மாதிரி இது வரும். இந்த இருக்கு பாருங்க, சலாடை மாதிரி இது ஒன்று வரும்.
இந்த இருக்குல்ல, பெரிய சலாடு அந்த
அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா 3 இது கொடுத்துருக்காங்க சலாடை மாதிரி. சரியா? சின்னதாகவும் அரைச்சி வரும், கொஞ்சம் பருசாக வேணாலும் பருசு, அதுக்கு பருசு. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, நம்ம என்னென்ன ஸ்பைசி சேர்க்கணுமோ அதையும் போட்டுமே இதில் அரைச்சிக்கலாம் அந்த மிஷினில். அது போக 2500 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க இதில்.
2500 வாட்ஸ்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 347 ரூபா. சரியா? 347 ரூபாக்குள்ளது வந்து இப்போ ஆஃபரில் வந்து 284 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ஓப்பன்
இப்போ தான் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ இதோட தான் வந்துச்சு.
பண்ணி பார்ப்போமா?
பாக்ஸ் எதுவுமே கட்டலை, அந்த சீல் மட்டும் அடித்து கொண்டு வந்திருக்காங்க.
பிஸ்மில்லா.
என்னெல்லாம் உள்ளே இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சிட்ருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு எப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, நம்ம ஊருக்கு இது எப்போ தேவைப்படும் தெரியுமா? பக்ரீத்துக்கு தான் தேவைப்படும். பக்ரீத்துக்கு குர்பான் கறி வருமா?
தட்டு இது.
அப்போ வந்து நம்ம அரைச்சிக்கலாம்.
இது வந்து இது வாரண்டி கார்டு போடுறது.
வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க.
வாரண்டி கார்டு புக்கு. இந்த தட்டில் தான் கறி வைக்கணும். தட்டில் தான் கறி வச்சு இது பண்ணணும்.
இதில் வச்சாலும் செல்லுபடியாமோ?
இல்லை, கறி இதில் உள்ள வச்சு தான் உள்ளே அனுப்பணும். இதை மொத்தமாக அப்படி இருக்குல்ல.
எதில்?
ஏன் இது வந்து கப்பு கிடையாது, இது வந்து மூடி.
ட்ரையரா மூடி மேலே மூடுறது,
அந்த இந்த மிஷினுக்குள்ளே போடணும். இது உடஞ்சிருக்கான்னு பார்த்துக்கோ, அதை முதல்ல பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் இது ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வழியாக தான் கறி உள்ளே இறங்கும்.
கப்பு
ஏன் இது கறி உள்ள இறங்குறதுக்குள்ள கறியை போட்டுட்டு நம்ம இது பண்ணுறதுக்கு உள்ள இது ப்ரெஸ் பண்ணுறதுக்கு அப்படியே அமுக்கலாம்.
அமுக்கு ஃப்ரெஷ் பண்ணுறது. இது
அது என்ன செய்யறது?
அது ஒன்றும் கிடையாது, அது சும்மா கொடுத்துருக்காங்க.
அதையா அமைக்க விடுறது மட்டும்தானோ?
ம்,
சரி, வேற என்ன இருக்கு இதோட?
வேற என்ன இருக்கு?
இதுல தான் கறி போடணும். இதில் தான் கறி, இது உள்ள தான் கறி போடணும். கறி போட்டால் அதில் இது வழியாக அரைச்சி வரும்.
காட்டுங்க, உள்ளே காட்டுங்க. உள்ளே பல்ல காட்டுங்க.
இந்த வரல
அங்கே உள்ளே காட்டுங்கன்னு. இந்த இருக்கு பாருங்க உள்ளே, தெரியுதா? அதை ஓப்பன் பண்ணி காமிங்க, உள்ளே திறந்து காமிங்க.
உள்ளே அந்த மிஷின் மாதிரி ஓடும். உள்ள பல்லு உள்ளே கொடுத்துருப்பாங்க. அந்த இருக்கு பாருங்க, பிளேடும் கொடுத்துருக்காங்க.
இந்த பல்லை வந்து இந்த பல்லை கரெக்டாக மாட்டணும். இந்த பல்லை மாற்றி மாற்றி மாட்டிடக்கூடாது. இந்த இப்படி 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 மாட்டிடக்கூடாதுன்னா இப்படி தான் மாட்டணும்.
தலையில் பிரட்டி போடக்கூடாது. நல்லா பிளேடு நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. மேடின் என்னது இது?
மேடின் வந்து சைனா தான்.
சைனாவா? ஜப்பான் இல்லையா? உள்ளே காட்டுங்க.
ஜப்பான்னா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக வரும்.
இந்த இருக்குல்ல, இதுதான் அப்படியே ரோலாகும். ரோலாகி அப்படியே அந்த மிஷினில் வந்து பிளேடில் வந்து இந்த பிளேடு பட்டு அப்படியே திருவி அந்த சலடை வழியாக வரும். சலடைங்க அது அந்த சைடு வைங்க.
எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு இது?
இப்படிதான் இந்த இருக்குல்ல இந்த சலடை. இதை பார்த்து ஃபிட் பண்ணணும். மாற்றி ஈற்றி போட்டான்னு வைங்களேன், அந்த பிளேடு ரொம்ப போயிடும். அது போக எலும்பும் போடக்கூடாது, இல்லை தனி கறி தான் போட்டு அரைக்கணும். வேற என்ன இருக்குது?
இது இருக்கா? இதில் வந்து இது இருக்கு.
இப்போ தான் மோட்டரே வருது. 2500 வாட்ஸுக்குள்ள மிஷின் இப்போ தான். இது ஏன் இதாகுது?
இதுதான் கறி இதுதான் கறி தட்டு இருக்குல்ல. இதில் கறி போட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி இதில் விடணும் மிஷினில்.
அது மேலே வச்சு காமிங்க.
நம்ம ஃபிட் பண்ணி காமிப்போம்னா இதை லாஸ்ட்டாக நல்லா பரவாயில்ல, நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. ஸ்டீல் போயில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்கன்னா மிஷினு. அல்ஹம்துலில்லாஹ், மாஷல்லா. மிஷின் எடுத்துருமா?
மாஷா அல்லாஹ்
பிஸ்மில்லா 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 பிஸ்மில்லா.
வந்து விட்டது. ஜனம் வந்து நல்லா தான் இருக்கும் கம்பெனி.
நல்லா பெருசாக தான் இருக்கேனே மிஷினு.
மோட்ரு வெயிட் இருக்கா?
ஆ இதான்
ஏன்னா இப்போ இந்த ரம்ஜான் நேரங்களில் வடை கட்லெட்டு ஏதாவது போடணும்னா போட்டு அரைச்சிக்கலாம்.
நோம்பு கஞ்சிக்கு நோம்பு கஞ்சி கரைக்கணும்னா அரைச்சிக்கலாம். நோம்பு கஞ்சிக்கு இதில் கறி அரைச்சி நோம்பு கஞ்சி போட்டுக்கலாம். கரெக்டாக காமிக்கியா அது எல்லாத்தையும்?
எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆமாம், காமிச்சிட்ருக்கு. இந்த இதுலேயே போட்டிருக்காங்க பாருங்க, மேட் இன் சைனானே போட்டிருக்காங்க. சைனாவை சைனாவை தானே சொல்ல முடியும்.
சைனாவை சைனான்னு சொல்லாமல் நைனாவா சொல்ல முடியும்?
இந்த இருக்கு பாருங்க, சுவிட்சு கொடுத்துருக்காங்க இதுக்கு.
ஆன் ஆஃப் சுவிட்சு. இது வந்து ரிவர்ஸ். ஏதாவது ஸ்டக் ஆகிட்டு வச்சுக்கிட்டுன்னா இதை அமுக்குனா ஸ்டக்.
நம்ம அந்த சவ்வு போட்டு சேர்ந்து அரைஞ்சிருச்சுன்னா, ஸ்டக் ஆகிடுச்சுன்னா இந்த பட்டன் அமுக்கணும்னா ரிவர்ஸில் வரும்.
ஆமாம், இது ரிவர்ஸ் சுத்தம், ரிவர்ஸ் ஃபங்க்ஷன் இது. அது போக இதில் வந்து இந்த இடத்துல இந்த இது நம்ம இந்த இடத்துல திங்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குது.
திங்ஸ் உள்ளே வச்சுக்கலாமோ?
இந்த இடத்துல இந்த இடத்துல
ஏற்கனவே பிளேடு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு பிளேடு பார்த்தீங்களா அட்டைப்பட்டியில்? அதை காட்டுங்க, எடுத்து
இதில் ஒன்று ஃபைன், ஒன்று நார்மல். இந்த இடத்துல நல்லா ஸ்டீலில் கொடுத்துட்டாங்க செமையாக.
காட்டுங்க. நல்லா ஃபைன் ஆயிரும். ஃபைன்னா ரொம்ப பருவட்டாக இருக்கும்.
இது நல்லா பருசாகும், இது நல்லா நல்லா பொடிசாகும். இது நல்லா பொடிசாக இருக்கும். இது வந்து இது கொஞ்சம் ஃபுல் பருவட்டு. இப்போ நார்மல் தான் கிடக்குன்னு நினைக்கிறேன். இதில் அது எங்கே
நார்மல்.
நார்மல் தான் கிடக்கு. இதில் இது நார்மல். இந்த இடத்துல இதில் கிடக்க நார்மலு. இது பருசு, இது ரொம்ப பொடிசு. ஓகே, சரி. இப்போ இதை ஃபிட் பண்ணிவிட்டு அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிட் பண்ணிட்டோம். அந்த உள்ளே வந்து லாக் கொடுத்துருந்தாங்க. இந்த இருக்கு பாருங்க, உள்ளே தெரியுதா?
சரி, ஃபோக்கஸ் பண்ணு.
பிளேடு இருக்கோ? பிளேடு இல்லை, அந்த ரோல் மாதிரி வரும் கறி தள்ளுறதுக்கு.
ஓ, அதுக்குள்ளே தான் இந்த மாதிரி நான் ஆன் பண்ணிட்டா
ஆன் பண்ணுங்க, தெரியுதா? அந்த ரோலிங் தான் உள்ளே அந்த கறியை சுற்றி இந்த பிளேடு வழியாக கொண்டு வரும். அது மேலே வைங்க தட்டை. இதில் தான் நம்ம வந்து கறி போடணும். இந்த பிளேட்டில் கறியை போட்டுட்டு மிஷினை போட்டு விட்டோம்னா அந்த கறி சிக்கிச்சுன்னா அந்த தள்ளுறதுக்கு தான் அந்த இது இந்த பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை அப்படியே உள்ளே போட்டு கறியை வச்சுட்டு இப்படி தள்ளணும்னா உள்ளே போய் அரைஞ்சி நம்மளுக்கு வந்து இந்த இது வழியாக கறி ரெடி ஆயிடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கறி அரைக்கும் போது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இப்போ அரைக்கலை, இப்போ தான் வந்திருக்கு ப்ராடக்ட்டு. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே ரியாத்தில் உள்ளவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லாக் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு நம்ம கலத்துங்க அதை
இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்குல்ல இந்த பட்டனை அமைக்கி பிடிச்சிக்கணும். அப்படி அமைக்கி பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி இப்படி திறந்தா ஓப்பன் ஆயிரும்.
இப்படி ரைட் சைடு திருப்பினோம்னா ஓப்பன் ஆயிடும்.
சரியா? நம்ம மாட்டும் போது கரெக்டாக இப்படி வச்சுட்டு உள்ள நல்லா ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இப்படி அமுக்குனா ஆட்டோமேட்டிக்காக இந்த பட்டனை பாருங்க, இந்த பட்டனை பாருங்க, வெளியே வரும் பாருங்க.
அதில் ஒரு சவுண்டு கேட்கும்.
லாக் ஆனவொடனே இந்த பட்டனை வெளியே வந்துடும். வந்துட்டா இல்லை, இது லாக்கு, அவ்வளோதான்.
இந்த பார்த்தீங்களா, வெளியே வந்துட்டா அவ்வளோதான்.
மாட்டும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலத்தும் போது மட்டும் இதை அமுக்கிக்கிட்டு இதை வந்து அப்படியே திருக்கி வெளியே எடுத்தால் போதும், அவ்வளோதான். எடுத்துட்டு இதெல்லாம் கழுவிக்கணும். நல்லா சுத்தமாக ஜம்முன்னு கழுவிட்டு இங்கே இதெல்லாம் தண்ணி பண்ண அவசியம் கிடையாது. இதை கொண்டு போய் கழுவி கழுவி வந்ததுக்கப்புறம் நல்லா தொடச்சி அடிச்சு காஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக எப்படி வச்சுட்டு கரெக்டாக உள்ளே வச்சுக்கிட்டு கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு நம்ம லாக் பண்ணால் அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் கறியை போட்டு அரைக்க வேண்டியதான். ஓகே, கலத்தும் போது இதையும் கலத்திக்கணும். அதே மாதிரி இதை கலத்தும் போது எக்காரணம் கொண்டும் இந்த பிளேடை வந்து மாற்றி மாட்டிடக்கூடாது. என்ன மாற்றி மாட்டி மாட்டினாலும் போகாது.
மாற்றி போட்டாலும் நிற்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் நீங்கள் வைக்கிறது பொசிஷன் இதுதான். இந்த இடத்துல இதுதான் பொசிஷன். இந்த பிளேடை பாருங்கள், இந்த பிளேடு வந்து இதோட சேர்ந்த இடத்துல இப்படி இப்படி மட்டமாக மட்டமாக இருக்கணும். மாற்றி இருந்தால் என்னாகும், அரைக்காது, மேடாகவும் இருக்கும், அரைக்கவும் செய்யாது.
மேடாக இருக்கும்,
இப்படி இருந்தால் தான் அரைக்கும். இந்த இடத்துல இப்படி இருந்தால் இது சேர்ந்து வரதான் அரைக்கும். அதே மாதிரி இதை இப்படி தான் மாட்டணும். என்ன இப்படி மாட்டினா தான் லாக் ஆகும். நீங்கள் இப்படி மாற்றி மாட்டினீங்கன்னா லாக் ஆகாது, லாக் ஆகாது, மாட்டவும் முடியாது.
லூஸாக கிடக்கும்.
ஓகே, இதுதான் பொசிஷன். இதை அப்படி வச்சுக்கணும். இந்த இருக்கு பாருங்க இந்த காடி, இந்த காடி வந்து இங்கே ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க. அந்த காடியை நீங்கள் அந்த இடத்துல வச்சிங்கன்னா உள்ளே போகாது. கரெக்டாக அதை திருப்பி எந்த இடத்துல காடி இருக்கோ அந்த இடத்துல தான் இது போகும். உள்ள இந்த இருங்க, இந்த இருக்கு பாருங்க, அந்த போயிட்டா இந்த இடத்துல ஒரு டாட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க.
அதுக்கு நேராக ஒரு டாட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, புள்ளி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
மற்ற இடத்துல வச்சா போகாது. ஓகே, இந்த இடத்துல வச்சா மட்டும்தான் போகும்.
அவ்வளோதான்.
ஓகே, இப்படி வச்சுட்டு எப்படி நம்ம இது லாக் மறையை ஏற்றிக்க வேண்டிய கரெக்டாக இந்த மறையை வந்து கரெக்டாக ஃப்ரீயாக இருக்கணும்.
இது போட்டுட்டு லாக் பண்ணிட வேண்டியதுதான்.
டைட்டாக கிராஸாக வச்சு ஏற்றிடக்கூடாது. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
இது நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா மிக்சி ரொம்ப ஒம்பாயிருதுன்னு சொல்லி இப்போ இந்த மிஷினை வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
கறி அரைக்கும் போது காமி.
ஆமாம்,
இதை ஃபர்ஸ்ட் என்னச்சு அவ்வளோத்தையும் ஃபுல்லாக போய் கழுவு, நல்லா ஜம்முன்னு கழுவிட்டு அதுக்கப்புறம் கறியை அரைக்கும் போது அப்புறம் காமிப்போம் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கறியை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மிஷினில் வந்து போட்டு எப்படி அரைக்குன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி நம்ம இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாருங்க ஆட்டுக்கறி. அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனி இந்த எலும்பு வந்து தனியாக எடுத்து வச்சிட்டோம். எலும்புலாம் போடக்கூடாது, சரிதான்? எலும்பெல்லாம் எடுத்துட்டோம். அதில் உள்ள கறியை மட்டும் எடுத்து தனியாக வச்சுருக்கோம். அந்த மாதிரி தனி கறியாக இருக்கணும். இந்த இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அதை போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம பேஸ்ட்டாக இருக்கனால நம்ம அதை அரைக்கலை. இதை மட்டும் போட்டு எப்படி அரைக்குன்னு சொல்லி முதல்ல பார்ப்போம்.
மிஷின்லாம் கழுவிட்டியா?
மிஷின் கழுவியாச்சு. இந்த பாருங்க, மிஷினை வந்து நல்லா சோப் போட்டு கழுவிட்டு வெந்நீரில் வாஷ் பண்ணி நம்ம ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம்.
மிஷின்லாம் கழுவி வச்சா ஜம்முன்னு மிஷின் சொல்லி ஆன் பண்ணு,
போடுங்க
ஆன் பண்ணு மிஷினை. ஆன் ஆஃப் பண்ணு.
போடுங்க போடுங்க. எப்படி அரைஞ்சி வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டாச்சு. உங்களுக்கு தள்ளணுமா?
அதெல்லாம் வந்து
இருக்குது.
அது நிறைய கறி போட முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் நம்மளுக்கு அரைஞ்சி கொடுத்துட்டு இங்க பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக நல்லா நைஸாக கபாபு வடை எல்லாமே போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ நைஸாக கறி அரைஞ்சிட்டு மிக்சியில் போட்டோம்னு வைங்களேன் சிக்கும் நம்மளுக்கு. நல்லா அழகாக வந்துருச்சு. நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். அப்படில்லாட்டா இஞ்சியை கூட கட் பண்ணி பூடையும் கட் பண்ணி கூட இதில் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கட்லெட்டு கபாபு எதுனாலும் ரெடி பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்த்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.